நமஸ்தே நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது புளியிட்ட கீரை. இதுக்கு தண்டங்கீரை ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். நான் சொல்ல போகிறது ரெண்டு பேருக்கான அளவு. இதில் கீரையை தனியாக நறுக்கி வச்சுருக்கேன், தண்டை தனியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனியாக சாம்பாரில் கூட தண்டை போடுவாங்க. நம்ம இன்றைக்கி இதோடையே தான் சேர்த்து போட போகிறோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா கீரையை தவிர ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு அலம்பி ஊற வச்சுக்கணும். சோயா பீன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா. நம்ம இப்போது தண்ணி வச்சுட்டு அந்த ரெண்டு மிளகாயை கீரி போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். உப்பு கொஞ்சம் போடுவோம், அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம் உப்பு. அப்புறம் கீரையை போட போகிறோம். கீரையை நல்லா ஒட்ட தண்ணியை வடிச்சுட்டு அலம்பிட்டு போட போகிறோம். கீரைக்கெல்லாம் ரொம்ப உப்பு பிடிக்காது, அதனால கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். எல்லா கீரையும் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு புளி நனைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை வந்து கரைச்சி விட போகிறோம். பாத்திரம் ரொம்ப காஞ்சிருச்சு. ரொம்ப தண்ணியாக விடாமல் கெட்டியாக கரைச்சி விட்டுக்கணும். இன்னும் ஒரு தடவை வேணால் கரைச்சி விடலாம். புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி விட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடணும். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மிளகா பொ சாம்பார் பொடியை எடுத்து போட்டுடுறோம். அதில் போட்டுட்டு கலந்து விட்டுடுறோம். கலந்து விட்டோம்னா கொஞ்சம் பொடி வாசனை போகும். இப்போ நம்ம இந்த புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே கீரையை வந்து மிக்சியில் லைட்டாக வைப்பரில் போட்டு அடித்து வச்சுருந்தேன். அந்த கீரையை வந்து நம்ம இதில் போடுறோம். சும்மா கையால் வழிச்சு போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சுடுதா? விட்டுருங்க, போதும், விடுங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கூட போட்டுக்குவோம், நல்லா இருக்கு.
நல்லா ஒரு கொதி வந்த உடனேயும் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, இந்த துவரம்பருப்பும் இதுவும் பட்டர் பீன்ஸ் சோயா பீன்ஸும் அதையும் சேர்த்து நம்ம இந்த இதில் போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வாங்குறோம். கெட்டியாக தான் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தில் சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இப்போ நம்மளோட புளியிட்ட கீரை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.